வணக்கம் நண்பா. இந்த வீடியோலாம் பார்த்தோன்னா ஹெல்த்தியான சுவையான ஒரு இட்லி பொடி ரெசிபி எப்படி சேர்த்துன்னு வீடியோக்கெல்லாம் போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். ஒரு கடாயில் ஒரு கிளாஸ் பைத்தம்பருப்பு, நான் தோல் எடுக்காத்து போடுறேங்க, நீங்கள் தோல் எடுத்து கூட போடலாம். இது பொன்னிறமாக வறுத்து கொள்ளலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் உளுத்தம் பருப்பு, நான் தோல் எடுக்காத்து போடுறேங்க, நீங்கள் தோல் எடுத்து கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது பொன்னிறமாக வறுத்து கொள்ளலாம். ஒரு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி, சாப்பாடு அரிசிங்க, நீங்கள் எந்த அரிசி கூட சேர்க்கலாங்க. நான் இப்போ புழுங்கல் அரிசி சேர்த்துக்கிறேங்க. அது பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் மல்லாட்டப்பயிறு, அதுவும் பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி. ஒரு கிளாஸ் உடைச்சக்கடலை, அது பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. ஒரு பாஞ்சு காஞ்ச மிளகா, அது வறுத்து எடுத்துக்கலாங்க பொன்னிறமாக. அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரெண்டு பூண்டை உடைச்சி கடாயில் சேர்த்துங்க. அது பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளவும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, அது பொன்னிறமாக வறுத்து கொள்ளலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வெள்ளை எள்ளு ஒரு கிளாஸ், அது பொன்னிறமாக வறுத்து கொள்ளலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு தேக்கரண்டி மிளகு
போடு.
ஒரு தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி சோம்பு, அதை பொன்னிறமாக வறுத்து கொள்ளவும். ஹெல்த்தியான பொடிங்க இது, வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பெருங்காயம் ஒரு தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு, அதை பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ம் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வறுத்ததெல்லாம் நன்றாக ஆற வைத்து கொள்ளவும். இப்போ நம்ம பொடியாக்கி கொள்ளலாம். மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடியாக்குங்க. பாருங்கள், பொடியாக்கியாச்சு. பாருங்கள், இட்லி பொடி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாங்க நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுங்க கொர கொரப்பாக. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிச்சத்தெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டேன் கொர கொரப்பாக விட்டு. இப்போ பாருங்கள், தோசையை வச்சுக்கின்னு கொஞ்சம் இட்லி பொடி போட்டுக்கு நடுவில் லைட்டாக ஓட்டை போட்டு இப்போ சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலருங்க. பாருங்கள், ருசி செம்மையாக இருக்குதுங்க, ருசியாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான இட்லி பொடி ரெடி. Thank you for வாட்சிங்.